Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் வெளிவந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் கொடுக்கப்பட இருக்கிறது. இது குறித்து அமைச்சர் காந்தி விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் விலையில்லா வேட்டி சேலை திட்டத்தினை பொறுத்தமட்டில் உற்பத்திக்கு தேவையான தரமான நூல்கள் மூலமாக பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் எண்ணிக்கையிலான சேலைகள் மற்றும் நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் எண்ணிக்கையிலான வேட்டிகள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று எண்ணிக்கையிலான கைத்தறிகள் மூலம் தயாராகி கொண்டிருக்கிறது. பன்னெண்டாயிரத்தி நாற்பது எண்ணிக்கையிலான பெடல் தறிகள் மற்றும் ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு எண்ணிக்கையிலான விசைத்தறிகளின் வாயிலாக தமிழ்நாட்டில் உள்ள கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் சங்கங்களால் மட்டும் உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவை பல்வேறு தர பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொள்முதல் செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பொங்கல் நாளன்று வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நெசவாளர்களுக்கான வாழ்வாதாரம் நிலை நிறுத்தப்பட்டு வாழ்க்கை தரம் மேம்பட தமிழ்நாடு அரசு சீரிய முறையில் பணியாற்றி வருகிறது. விலையில்லா வேட்டி சேலை மற்றும் விலையில்லா சீருடை திட்டங்கள் தமிழ்நாடு நெசவாளர்களுக்கு முழுமையாக வழங்கப்படுவதில்லை என்று எதிர்க்கட்சிகள் எழுப்பும் குற்றச்சாட்டை முழுமையாக மறுக்கிறேன். வெளி மாநிலங்களில் இருந்து போலியாக தரமற்ற சேலைகள் குறைந்த விலைக்கு வெளிச்சந்தையில் வாங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டும், மூன்றில் ஒரு பங்கு தறிகள் மட்டுமே இயங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டும் அடிப்படை ஆதாரமற்றதும் உண்மைக்கு புறம்பானது. கைத்தறி ரக ஒதுக்கீடு சட்டம் பத்தொம்போது எண்பத்தஞ்சின் படி கைத்தறி துறையின் அமலாக்க பிரிவு மூலமாக திருச்செங்கோடு, சேலம் மற்றும் ஈரோடு சரக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பத்து விசைத்தறிகள் ஆய்வு செய்யப்பட்டு எழுபத்தாறு வழக்குகளும் மற்றும் நடப்பு ஆண்டில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தி ஆறு வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாதந்தோறும் விழிப்புணர்வு கூட்டங்களால் நடத்தப்பட்டு போலியாக வெளிமாநிலங்களில் தயாரிக்கப்பட்ட கைத்தறி கைத்தறி ரகங்களை விற்பனை நிலையங்களில் விற்பனை செய்யப்படுவது தடுக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பொங்கல் பண்டிகையின் போது தரமான இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் என உறுதி செய்துள்ளார். ஜனவரி முதல் வாரம் தொடக்கத்திலிருந்து தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. சர்க்கரை, அரிசி, ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலையும் கிடைக்கும் என்று தெரியப்படுத்தியுள்ளனர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க பணமாகவும் ப்ளஸ் பதினாலு விதமான பரிசு தொகுப்பு தொகுப்புடன் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேட்டி சேலை வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவி புது அறிவிப்புன்னு இப்போ நமக்கு வெளிவந்திருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல தகவலோடையும் ஒரு சூப்பரான தகவலோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.